ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் செல்லை திறந்தாலே மோனலிசா மோனலிசா மோனலிசா, எல்லாரும் இந்த மோனலிசாவே தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் புது டிப்பர்ஸு யூடியூபர்ஸ்க்குலாம் என்ன பண்ணுறது? மோனலிசாவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா. ஆனால் உண்மையிலே இந்த மோனலிசா ரொம்ப அழகாக தான் இருக்குது. காலையில் தான் நானே பார்க்குறேன் யூடியூப்பில் அந்த மோனலிசாவுக்கு ஒரு பாட்டெல்லாம் சூப்பராக போட்டு எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவில் கொடி புகுவோம், கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி புகுவோம், நம் காதலை கவி பாடவே செல்லியின் வைரனின் கல்லறை தூக்கத்தை கலைத்திடுவோம், விண்ணை தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய் நோடுதான் என்னானதோ வாழமே கொண்டாட்டமோ, காதல் வெளியிலே காற்றை மிதிக்கிறாய் பிள்ளை மனம் பித்தானதோ என்னானதோ ஏதானதோ, வாடை காற்றுக்கு வயசாச்சு வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடி யுகம் போனால் என்ன காதலுக்கு எப்போதும் வயசாகாது, ஐரோ ஐரோப்பா அப்படின்னு போட்டு செம்மையாக எடிட் பண்ணியிருக்காங்க என்ன. ஆனால் வந்து எனக்கு அதில் என்ன தெரியுமா பிடிச்சிருக்கு, அந்த பிள்ளை மூக்குத்தி அப்படி மின்னுது பாருங்க. அது டைமண்டாக கூட இருக்காது, ஆனால் அது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாடலில் யாராவது போட்டிங்கன்னா அழகாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்ம ஊர் சைடு யாரும் போட்டு பார்த்ததுல ரொம்ப அழகாக இருக்குது அந்த மூக்குத்தி. அப்படி பளிச்சுன்னு ஒரு மின்னுது பாருங்களாம். அதுவும் அந்த பிள்ளைக்கு தான் அவ்வளோ அழகாக இருக்கான்னு எனக்கு தெரியல. சூப்பராக இருக்குப்பா. சரி, அது கடந்துட்டு போட்டு நீங்கள் எல்லோரும் அதையே பார்த்துட்டு இருக்காங்க, எங்கள் சேனலையும் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ எங்கள் வீட்டு முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை சாப்பாடு கூட்டாஞ்சோறையும் பாருங்கள், சரிங்களா? எங்கள் அக்கா என்னென்னா காலையிலேருந்து சாப்பாடு செய்கிறேன் சாப்பாடு செய்கிறேன்னு சாயங்காலம் ஆக்கிட்டா பார்த்துடுங்க. சாயங்காலம் அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரே கூட்டாஞ்சோறாக வச்சுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கூட்டாஞ்சோறாக வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு போட்டோம், அரிசி போட்டோம். நல்லா எங்கள் அண்ணன் செங்கல்பட்டு அரிசி கொண்டு வந்து வச்சுருந்தான். அது நல்லா சூப்பராக ஒரு கொதியில் வந்துடுச்சு. நல்லா வந்த உடனே தக்காளி போட்டாச்சு, உள்ளேயே கத்திரிக்காய் எல்லாமே நல்லா உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. அப்படி நல்லா கொலைய வந்துருச்சு. அது வெந்த பிறகு தான் நம்ம மஞ்சள் போடணும். முன்னூட்டி மஞ்சள் போட்டுட்டோம்னா சோறு வேகாது. அதனால அதுக்கப்புறமா முருங்கைக்கீரையை போட்டாச்சு. முருங்கைக்கீரை எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எங்கள் அப்பா வந்து முருங்கை மரத்தை நல்லா வெட்டி விட்ருக்காவே, அது நல்லா சூப்பராக கொழுந்து இலையாக இருந்துச்சு, பச்சை பசேல்னு. அப்படியே உள்ளே போட்டோன்னே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பானைக்குள்ளே போட்டோன்னே. எனக்கு பார்த்துட்டு ச்சே செம்மையாக இருக்குல்ல முருங்கைக்கீரை அப்படின்னு தோணுச்சு. அப்படியே அந்த முருங்கைக்கீரையை போட்டு அதை நல்லா உள்ளே அமுக்கி விட்டேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வேகும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அமுக்கி விட்டாச்சு உள்ளே. ஒரு அமுக்கில் அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துடுங்க. அப்படி நல்லா சூப்பராக வெந்துருச்சா. அதுக்கப்புறம் வெந்த அப்புறம் தான் மற்ற எல்லாமே போட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்ன போட்டோம் அப்படின்னா சின்ன வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை, இதுதான் உங்களுக்கு முக்கியமே. எங்கள் அக்கா என்ன பண்ணுவா, ஃபஸ்ட்டே உப்பு கொண்டு போட்டாச்சு. ஒரு கை குத்து உப்பு அள்ளி கொண்டு போட்டா. உண்மையில் அந்த உப்பு கரெக்டாக போட்டிருக்கா. சாப்பிடும்போது தான் தெரிஞ்சிச்சு இவ அதிகமாக போட்டாலோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் செஞ்சு முடிச்ச பிறகு சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அப்போ தான் தெரிஞ்சிச்சு கரெக்டாக இருந்துச்சு அந்த உப்பு. கொஞ்சம் லைட்டாக கம்மியாக தான், ஆனால் போதும் இது. அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி போட்டாச்சு, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சாம்பார் பொடி ஒரு பாக்கெட் சாம்பார் பொடி போட்டிருந்தேன் பார்த்துடுங்க. எங்கள் அப்பாட்ட அதை வாங்கிட்டு வாங்கன்னொடனே வாங்கி தந்துட்டாங்க. இல்லாட்டி சாம்பார் பொடியே வாங்கி தர மாட்டாங்க எங்கள் அப்பாலாம். சாம்பார் பொடி என்னத்துக்கு, அது போட்டால் நல்லாவா இருக்கும், வீட்டில் இருக்கிற மாதிரி செய்வோம் அப்படின்னு எங்கள் அப்பா வந்து வாங்கியே தர மாட்டாங்க. அதுலேயும் எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையிலலாம் எங்களுக்கெல்லாம் சாம்பார் பொடி அப்படிலாம் கடையில் வாங்கி தந்ததே கிடையாது பார்த்துடுங்க. சும்மா வீட்டில் அரைச்சி வச்ச மசாலாவில் தான் எல்லாமே எங்கள் அம்மா செஞ்சு தந்துடுவாங்களா. அதனால எங்கள் அப்பாட்ட ஒரு சாம்பார் பொடி வாங்குறதுக்கு இந்த பாடாக இருக்கும். கடையில் பொடி வாங்கினா அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியே தர மாட்டாங்க எங்கள் அம்மாலாம். அப்புறம் நாங்களாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் ஏம்மா சாம்பார் பொடி போட்டால் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு சொல்லி தான் அப்புறம் எங்கள் அம்மாவெல்லாம் வாங்கவே வச்சது. அப்படி தான் பார்த்துக்கிடுங்க எங்கள் வீட்டில் சாம்பார் பொடி வாங்குறதே. அதுக்கப்புறம் சாம்பார் பொடி வாங்கி அதையும் நல்லா கொட்டி விட்டுட்டோமா, அப்படி மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. முருங்கைக்கீரை போட்டதுனால தான் இவ்வளோ அழகாக இருக்கு என்ன. நல்ல அந்த மஞ்சள், தக்காளி, முருங்கைக்கீரை பச்சை கலரு, இது எல்லாம் போட்ட உடனே அப்படியே அந்த பானையில் கலர்ஃபுல்லாக தெரியுதுல்ல, அதுதான் கூட்டாஞ்சோறு அப்படிங்கிறது. அப்புறமா அந்த கூட்டாஞ்சோறு செய்யும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, நம்ம சின்ன பிள்ளையில நாங்கள் ஒரு அஞ்சாறு பிள்ளைகள் இருப்போம். ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு பொருள் எடுத்துகிட்டு வரணும். ஒரு பிள்ளை அரிசி கொஞ்சோண்டு, ஒரு பிள்ளை எண்ணெய், ஒரு பிள்ளை தக்காளி, ஒரு பிள்ளை ரெண்டு கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. அதில் ஒரு பிள்ளை எங்கள் அம்மா தரமாட்டா அடி விழுந்துரும் அப்படிங்கும். ஆ தரலைன்னா போன சோறு கிடையாது அப்படின்னு சொல்கிறது. லாஸ்ட்டில் எல்லாத்தையும் போட்டு அப்புறம் ஒரு வீட்டில் கடுகு, இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து அதை எல்லோரும் உட்காந்து சேர்த்து அதை வந்து ஒரு மரத்து மூட்டுக்குள்ளே எங்கேயாவது ஒரு புளிய மரம் ஏதாச்சும் ஒரு நிழலுக்குள்ள போய் உட்காந்து ஒரு சின்னதாக அடுப்பு வச்சு, அதுவும் அந்த அந்த சோறு பொங்குறதுக்கு பானை வாங்குறது தான் ஹைலைட்டே. அந்த பானையை எப்படிடா வீட்டுக்கு தெரியாமல் அந்த பானையை தூக்கிட்டு வர்றது, அதுதானே பிரச்சனையே அப்படின்ட்டு நீ உன் வீட்டில் எடுத்துகிட்டு வா, நான் என் வீட்டில் எடுத்துகிட்டு வாங்க, லாஸ்ட்டில் யார் வீட்டில் அம்மா அப்பா இன்றைக்கி இல்லை அப்படின்னு பார்த்து அந்த வீட்டிலேருந்து தான் பானை எடுத்துகிட்டு வர்றது பார்த்துட்டுங்க. பானையை எடுத்துகிட்டு வந்து அந்த பானையை பற்ற வச்சு அதையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை சுத்தமாக விளக்கி கொண்டு அங்கே வச்சிடுறது வீட்டில் கொண்டு. ஆ அப்புறம் வீட்டில் தெரிஞ்ச அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அடி விழும். அது ரெண்டாவது, யார் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனது அப்படின்னு சொல்லி திட்டு வேறு விழும். இருந்தாலும் நம்ம இந்த செஞ்சு தின்ன அழகு அப்படி ஒரு அழகு, சாப்பாடு அப்படி ஒரு டேஸ்ட்டு. நம்மளே செஞ்சு மஞ்சளையும் நிறைய போட்டு அதுவும் சாப்பிட்டு சாப்பாடு செஞ்சோடனே எப்படி செய்வோம், சாப்பிடுவோம் பூவரசு இலையில. ஆ ஓடிப்போ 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 பூவரசு இலை பறிச்சுட்டு வான்னு சொல்லி ஒரு கொப்பு நிறைய பூவரசு இலையை பறிச்சுட்டு வந்து அதை ஆளுக்கு ஒரு இலையா அந்த அந்தான்னு கொடுத்து என்ன அந்த சொத்தூள கூட்டாஞ்சோறு தான் இருக்கும். அதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வேணும் வருமா, அதையும் சண்டை போட்டு மாறி மாறி வச்சு ஒரு ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ச்சே என்ன ஒரு அழகு என்ன அப்படி சாப்பிட்ருக்கோம். நிறைய நாள் இந்த மாதிரி ஆக்கி ஆக்கி சாப்பிட்ருக்கோம். ஸ்கூல் லீவ் விட்டாலே எங்களுக்கு வந்து இந்த கூட்டாஞ்சோறு பொங்குற வேலை தான் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து சீரகம் வெங்காயம் எல்லாம் அடித்து இதை போட்டாளா. அதுக்கப்புறமா வந்து இது என்னது தேங்காய் போட்டிருக்கா.
வந்துரு.
தேங்காவை திருவி தான் போடுவோம் நல்லாயிருக்கும் அப்படின்னா, சரி திருவியே போடு. நான் வந்து அரைச்சி தான் ஊற்றுவேன் வந்துடுங்க. அவள் வந்து திருவி தான் போடுவாளாம். சரி போடுன்னாச்சு. அப்படியே கிளறியாச்சு. எப்பா செய்யும்போதே அப்படி ஒரு வாசம்.
அடி பிடிக்காம சீக்கிரம் ஓடியா.
யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேணும் வாங்க சாப்பிடுவோம் சரியா. அப்புறமா நீங்கள் இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
சோறு நல்லா வந்துட்டு செய்வோம்.
இந்த கூட்டாஞ்சோறு உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் எதுவுமே நல்லாயிருக்கும். அதனால கட்டியாக கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருந்தா அதையும் கொஞ்சம் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி செம்ம சூப்பரானா. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு தேக்கு மரம் இருக்குது. அதுலேருந்து இலை பறிச்சுட்டு வந்தேன். அதில் ஒரு அஞ்சாறு இலைய பறிச்சுட்டு வந்து அதில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. எங்கள் அக்கா என்னென்னா சரியான வயிறு பசி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மீன் குழம்பு வைக்க வைக்கன்னு ஏமாற்றிட்டல்ல, மீன் குழம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு போய் பார்க்கேன் இத்துணூண்டு மீன் குழம்பு, இதெல்லாம் திங்க முடியாது மனுஷன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த கூட்டாஞ்சோறே ஆக்கி தந்திருக்கா.
அது தேங்காய் எண்ணெய் அது வெங்காயம் வேற மாதிரி வருது பத்தியா? வாசனையே ஒரு மாதிரி அரிசி மாதிரியே இருக்கு. கரெக்டு.
அதுக்கப்புறமா தாளிச்சாச்சு. தாளிச்சாச்சு நல்லா கருவேப்பிலையை தாராளமாக போட்டாச்சு.
சீக்கிரமா
அதான் எங்கள் வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்குல்ல, அதனால் நல்லா உருவி போட்டு பார்த்துடுங்க. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாயும் இவ்வளோ போட்டாச்சு. போட்டு அப்படியே பானையில் ஊற்றி அப்படியே ஊற்றின உடனே இருந்த அழகோ எப்பண்டா சாப்பிட்லாம் அப்படின்னு இருந்துச்சு.
சோறு கரண்டி கொஞ்சம் அள்ளி போடணும்.
அப்புறம் அதையும் ஒரு ரெண்டு கி கிளறு கிளறியாச்சு. கிளறி எங்கள் வீட்டு திண்ணையில் கொண்டு தூக்கி வச்சுட்டேன் பானையை. வச்சுட்டு சரி எங்கள் அப்பாவுக்கு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இலையில போட்டாச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட ஆசை வந்துட்டு நான் முதல்ல ஒரு இலையில போட்டேன். அதுக்கப்புறம் இருந்தாலும் சரி நம்ம அப்பாவுக்கும் கொடுத்து டேஸ்ட் பண்ணிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அப்பாவுக்கு கூட்டாஞ்சோறு போட போகிறேன்.
நீ நீங்கள் எல்லாம் எங்கள் அப்பா வந்தால் தானே பார்க்குறீங்க, எங்கள் அப்பாவை சாப்பிட்டு பார்த்தா தான் நிறைய வியூஸ் போகுது. அதனால அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எங்கள் அப்பாவுக்கு கொண்டு கொடுத்துருவோன்ட்டு எங்கள் அப்பா ஐயோ சோறு வேண்டாம் எனக்கு இப்போதைக்கு, நான் இப்போ தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா நல்லா மீன் குழம்பு தின்னாச்சு பார்த்துடுங்க. அந்தால இருந்தாலும் எப்போ நீங்கள் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி போட்டு கொண்டு கொடுத்தாச்சு. எங்கள் அப்பா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னாவே. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு பரவாயில்லையா, ஏன் தெரியுமா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பரவாயில்ல அப்படின்னாச்சு. ஏன்னா வித விதையாக இருக்கணுமா, கூட்டாஞ்சோறுனா நல்லா குளு குளுன்னு வெந்திருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எங்கள் அப்பாவுக்கு அப்படி வித்தாக இருக்கணுமா. இது என்ன அரிசி குழஞ்சிச்சு, அவன் நல்ல இல்லாத அரிசி கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனுக்கு ரெண்டு திட்டு திட்டிட்டு எங்கள் அப்பா உட்காந்து சாப்பிட பார்த்தீங்களா.
எப்போ நிஜமா நல்லா இருக்கா? உப்பு கரெக்டாக இருக்கா?
ஆனால் ஆனால் உண்மையிலே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம அண்ணன் கொண்டு வந்த அரிசி செங்கல்பட்டு அரிசி, சும்மா இல்லை.
நீங்கள் வாங்க சாப்பிட்லாம்.
நீங்கள் வாங்கிட்டு வந்த அரிசிலாம் வேகாது, விடிய விடிய வேகும்.
அப்புறம் Sekarjaanu lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணன் கொண்டு வந்த அரிசி நல்லா இருக்காப்பா?
வேறு என்ன, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
பரவாயில்லையா?
நீங்கள் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல.
சூப்பர் கலராக இருக்கு.
நான் பாட்டு படிக்கிறதே பார்க்குறீங்களா இல்லையா? Thank you.